கிருபையின் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். ரூத் புத்தகத்தில் உள்ள 4 அதிகாரங்களை குறித்து இன்று காணலாம். இயேசு கிறிஸ்துவின் யூத வம்சாவளியில் இணைக்கப்பட்ட ரூத் என்ற மோவாபிய பெண்ணின் கதையிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ள முடியும்? முதல் வசனத்திலேயே இந்த நிகழ்வு நியாயாதிபதிகள் ஆட்சி செய்த காலத்தில் நடந்தது என்று நமக்கு விவரிக்கிறது. ரூத் முதலாவது அதிகாரம் முதலாவது வசனம். மேலும் இந்த கதை புறஜாதியர் எப்போதும் தேவனுடைய மனதில் இருந்தார்கள் என்பதையும் அவர்கள் திருச்சபையில் சேர்க்கப்பட வேண்டிய காலத்தை அவர் ஏற்கனவே நிர்ணயித்திருந்தார் என்பதையும் நமக்கு கற்றுத்தருகிறது. புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் யூத கூட்டத்தின் மீது பரிசுத்த ஆவியை ஊற்றிய தேவன் அப்போஸ்தலர் 10வது அதிகாரத்தில் புறஜாதியர் கூட்டத்தின் மீதும் தம்முடைய பரிசுத்த ஆவியை ஊற்றுவதை நாம் காண்கிறோம். இந்த அற்புதமான கதையில் நகோமியின் மருமகள்களில் ஒருவளான ஓர்பா தன் கணவனை இழந்து தனது பழைய வாழ்க்கைக்கு திரும்பிய போது ரூத் தனது கண்ணுக்கு தெரியாத மீட்பரை நம்பி நகோமியுடன் பெத்லஹேம் நகருக்கு முன்னோக்கி சென்றாள். இந்த புத்தகத்தில் 4 அதிகாரங்கள் உள்ளன. முதல் அதிகாரம் மோவாபிய விதவையான 3 பெண்களின் கண்ணீரை குறிக்கிறது. எனவே இதை கண்ணீரின் அதிகாரம் என்று அழைக்கலாம். அடுத்த அதிகாரத்தில் கண்ணுக்கு தெரியாத மீட்பரின் மீதான அவளது நம்பிக்கையும் அவளது மாமியார் நகோமியின் ஞானமான அறிவுரைகளுக்கு அவள் காட்டிய முழுமையான கீழ்ப்படிதலும் காரணமாக தேவன் பெத்லஹேமில் ரூத்துக்கு வேலை வழங்கினார் என்பதை நாம் காண்கிறோம். எனவே 2ஆம் அதிகாரம் பணியாற்றும் அதிகாரம் என்று அழைக்கப்படலாம். ஆதாம் ஏதேன் தோட்டத்திலிருந்து துரத்தப்பட்ட போது கூட கடினமாக உழைத்து தனது மனைவியையும் குழந்தைகளையும் கவனித்துக் கொள்ள கற்றுக்கொண்டான் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். பணியாற்றும் காலத்திலிருந்து 3ஆம் அதிகாரத்தில் ரூத் தேவனின் காலத்திற்காக காத்திருக்க தேவனால் தூண்டப்பட்டதால் அவள் பொறுமையாக காத்திருந்தாள் என்பதை நாம் காண்கிறோம். எனவே இது காத்திருப்பின் அதிகாரம் என்று கூறலாம். 4ஆம் அதிகாரம் அல்லது இறுதி அதிகாரம் கிறிஸ்துவின் உருவகமாக கருதப்படும் போவாசுக்கு மோவாபிய பெண்ணாகிய ரூத்தின் திருமணத்தை குறிக்கிறது. எனவே இது கல்யாண அதிகாரமாகும். நம் வாழ்வின் பெரும்பாலானவை இன்று 4 காலங்களின் அடிப்படையில் அமைந்துள்ளன. முதலாவது, நம் வாழ்வில் தேவனின் பிரசன்னத்தை உணர முடியாத கண்ணீரின் காலம். இரண்டாவது, நம் வாழ்வின் மீது கர்த்தரின் பார்வை விழும் வகையில் கடுமையாக உழைக்கும் காலம். மூன்றாவதாக, தேவனின் காலத்திற்காக காத்திருக்கும் ஒரு காலம். நம் பலவீனமான மனதால் முற்றிலும் எண்ணி பார்க்க முடியாதபடி அதில் அவர் நம்மை அற்புதங்களால் அசத்துகிறார். இறுதியாக, இன்றைய நாளிலும் கூட நம் மணவாளனாகிய இயேசு கிறிஸ்து வானத்திலிருந்து இறங்கி வந்து ஆட்டுக்குட்டியின் கல்யாண விருந்துக்காக தம் தந்தையின் வீட்டுக்கு நம்மை அழைத்துச் செல்லும் நாளுக்காக நாம் காத்திருக்கிறோம். மாரநாதா.